அம்மா, ஏம்மா ரொம்ப சோகமாக இருக்கீங்க?
இல்லைப்பா, அம்மா எங்கே சோகமாக இருக்கிற?
அம்மா, அந்த வீட்டு ஓனர் உன்கிட்ட ரெண்ட் கேட்டு சண்டை போட்டாங்கல்ல, அதனால தான் நீ சோகமாக இருக்கியா? ரெண்டு நாளில் நம்ம ரெண்ட் பே பண்ணலன்னா நம்மளை இந்த வீட்டை விட்டு துரத்திடுவாங்களா? நம்ம ரோட்டில் போய் தான் சமைச்சு சாப்பிடணுமா? ஸ்கூலுக்கெல்லாம் போக முடியாதா?
சோட்டு, இந்த மாதிரிலாம் பேசாதப்பா. அப்பா இருக்கார்ல, அவர் வந்தோன்னே ரெண்டு கட்டிடுவார், நீ கவலைப்படாத. நம்ம அந்த மாதிரிலாம் ரோட்டில் போயிட்டுலாம் உட்கார மாட்டோம்.
அம்மா, நீங்கள் இன்னுமா அப்பாவை நம்பிட்டு இருக்கீங்க? அவர் என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் நம்மளை நடு ரோட்டில் தான் விட போகிறாரு.
சோட்டு, வர வர உனக்கு வாய் ரொம்ப நீளமாயிட்டு இருக்குது. ஏன் இந்த மாதிரிலாம் பேசுகிற? எங்கே இதெல்லாம் கற்றுட்டு வர நீ?
அம்மா, என் கூட ஸ்கூலில் படிக்கிற பசங்க எல்லாமே ஹாப்பியாக இருக்காங்க. ஏன்னா அவங்க அப்பா அவங்க என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாங்களாம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோட அப்பாவும் வேலைக்கு போகிறாங்க, நிறைய சம்பாதிக்கிறாங்க. நம்ம அப்பா மட்டும்தாம்மா வேலை வெட்டிக்கே போகாமல் நம்மளையும் பார்த்துக்காம இப்படி கஷ்டப்படுத்துறாரு. பேசாமல் நம்ம அம்மாச்சி வீட்டுக்கு ஊருக்கு போயிடலாமா?
வேணாம்ப்பா, அம்மாச்சி தாத்தா ரொம்ப வயசானவங்க, அவங்களுக்கு இந்த பிரச்சனைலாம் தெரிய வேணாம். கொஞ்ச நாள் ஆகட்டும், இந்த பிரச்சனைலாம் தானாகவே சால்வ் ஆகிடும். எதுக்கு அவங்க கிட்ட போய் சொல்லணும்? அவங்களும் மனசு கஷ்டப்படுவாங்கல்ல.
அம்மா, நம்ம பிரச்சனை யாருக்கிட்டையாவது சொன்னாதாம்மா தீர்வு கிடைக்கும். நம்ம இப்படியே மூடி மூடி மறைச்சிட்டு இருந்தோம்னா நம்ம தான் கஷ்டப்பட்டுட்டே இருப்போம். ஸ்கூலில் எல்லாரும் ஜாமெட்ரி பாக்ஸ் வச்சுருக்காங்கம்மா, எனக்கு மட்டும்தான் ஜாமெட்ரி பாக்ஸ் இல்லை. நேற்று அப்பா கிட்ட கேட்டா என்னை திட்டி ரூமை விட்டு வெளியே தள்ளி விட்டுட்டாருமா. ஏம்மா நம்ம அப்பா இந்த மாதிரி இருக்காரு?
பா, உனக்கு ஜாமெட்ரி பாக்ஸ் தானே வேணும், இதுக்கு போய் யாராவது அழுவாங்களா? அம்மா உனக்கு வாங்கி தரேன். போயிட்டு ரூமில் எதனா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு போப்பா. ஃபஸ்ட்டு அழைய நிறுத்துப்பா. உனக்கு பிடிச்ச பிரெட் அண்ட் ஜாம் நான் பண்ணி தரவா?
அப்பா ஏம்மா இப்படி இருக்காரு?
நீ ஃபஸ்ட்டு அழைய நிறுத்துப்பா. எப்படியுமே இந்த நிலமை மாறிடும். எப்பவுமே நம்ம கஷ்டப்பட்டுட்டுலாம் இருக்க மாட்டோம். அதனால நீ அழாத. அம்மாவும் கூட இருக்கல்ல, உனக்கு என்ன வேணுமோ நான் வாங்கி தரேன். உன்னை நான் அன்பாக தானே பார்த்துக்கிறேன். அம்மா இருக்கும்போது எதுக்கு நீ கவலைப்பட்டு அழுவுற? சரி சரி, பாட்டி வீட்டுக்கு வரேன்னு சொன்னாங்க. அவங்க எதிர இப்படி அழுதுட்டு இருக்காத. சீக்கிரமா பாத்ரூம் போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகி வா போ. உனக்கு பிடிச்ச பிரெட் அண்ட் ஜாம் செஞ்சு வைக்கிறேன்.
சரிம்மா.
இந்த உதவாக்கிற மனுஷனை கல்யாணம் பண்ணதுக்கு நான் கஷ்டப்படலாம், என் பிள்ளையும் கூட கஷ்டப்படுறதை பார்க்கறதுக்கு என்னால் தாங்கவே முடியல. இந்த பிரச்சனையெல்லாம் எப்படி தான் தீர்க்க போகிறேன்னு தெரியலையே. ரெண்டு நாளில் ரெண்ட் கொடுக்கலன்னா அவங்களும் நம்மளை வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவாங்க. சரி, அவர் வரட்டும், அவர்கிட்ட பேசி பார்ப்போம்.